இன்றைக்கு பல துறை இருக்குது. எல்லா துறையிலும் சாதனை படைத்திருக்கிற அதிமுக ஆட்சியில இன்றைக்கு தேசிய அளவில் உணவு தானிய உற்பத்தி, வேளாண்மை துறையில உணவு தானிய உற்பத்தியில 5 ஆண்டு தொடர்ந்து தேசிய விருது பெற்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கிறிஸ் கர்மான் என்ற உயர்ந்த தேசிய விருதை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல உள்ளாட்சி துறையிலே சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்து இந்திய அளவில் தேசிய அளவில் 140 விருதுகளை பெற்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உயர்கல்வியிலே விருதை பெற்றுக்கிறோம், சமூகத்துறையிலே விருதை பெற்றுக்கிறோம், மின்சாரத்துறையிலே விருதுகளை பெற்றுக்கிறோம், போக்குவரத்து துறையிலே விருதுகளை பெற்றுக்கிறோம். இப்படி பல துறை துறை வாரியாக அதிக அளவு இந்தியாவிலேயே தேசிய விருதுகளை பெற்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சொல்லு திரு ஸ்டாலின் அவர்களே, உனக்கு தில்லு திராணி தெம்பு இருந்தா இதே மாதிரி ஒரு கூட்டத்தை போடு. நான் நீ எந்த இடத்துல கூட்டம் போடுறேன் நான் வர்றேன். நீங்க எந்த இடத்துல ஒரு பொது மேடை வெய்யி, நாங்க வர்றேன். நீ உங்களுடைய ஆட்சியில் என்ன சாதனை செஞ்சேன்னு சொல்லு, எங்களுடைய ஆட்சியில என்ன சாதனை செஞ்சேன்னு சொல்றோம். மக்கள் தீர்ப்பு கொடுக்கட்டும், மக்கள் நீதிபதியாவது தீர்ப்பு கொடுக்கட்டும். எப்ப பார்த்தாலும் அதிமுக ஆட்சி இருண்டாச்சு, அதிமுக ஆட்சி இருண்டாச்சுன்னு திரு ஸ்டாலின் அவர்களே, இரவுல கண்ணை மூடி பார்த்தா இருண்டுதான் தெரியும், கண்ணை வெளிச்சு பார்த்தா தானே வெளிச்சத்துக்கு வர முடியும். ஆக வெளிச்சத்தை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மாணவ சமுதாயத்திற்கு வெளிச்சத்தை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சிறந்த கல்வி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.